டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எபிசோட் பதினேழு. அனன்யாவை நோக்கி வேகமாக அடியெடுத்து வைத்த ருத்ரன், உண்மையிலேயே நீ அப்பாவியா? இல்ல அப்படி என்ன ஏமாத்த பாக்குறியா? இந்த கார்டோட லிமிட் என்னன்னு உனக்கு தெரியுமா? இந்த ஒரு கார்டுல உன்ன மாதிரி ஐம்பது பேரை வாங்க முடியும் என்றான். பேசிக்கொண்டே ருத்ரன் முன்னே நடக்க அனன்யா பயத்தில் பின்னே சென்று சுவற்றில் மோதி நின்றாள். ருத்ரனின் பார்வை சுவற்றோடு முதுகு பதித்து நின்ற அனன்யாவின் மீதே இருந்தது. ருத்ரன் சொல்வதை கேட்டுவிட்டு அவன் கண்களை பார்த்த அனன்யாவுக்கும் ருத்ரனுக்கு இருந்த அதே அளவு கோபம் இருந்தது. அதனால் எந்த தயக்கமும் இல்லாமல், ஓ அப்படின்னா போய் வாங்க வேண்டியதுதானே, எதுக்கு என்ன கூட வச்சிட்டு இருக்கீங்க? ஏன் உங்க தாத்தாவை மீறி வெளியே அனுப்ப முடியலையா? மிஸ்டர் ருத்ரன், ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கங்க, நான் ஒன்னும் பொருள் இல்ல விற்பனை பண்றதுக்கு. உங்ககிட்ட எக்கச்சக்க பணம் இருக்கலாம், அதோட மதிப்பு உங்களுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம். ஆனா எனக்கு தெரியும். உங்களுக்கு தர விருப்பம் இல்லைன்னா அத நேரடியா சொல்லிடுங்க. உங்ககிட்ட இருந்து இனி பத்து பைசா நான் எதிர்பார்க்க மாட்டேன் என்றவள் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அனன்யாவின் பேச்சில் ருத்ரனுக்கும் கோபம் வந்தது. அவன் கோபமாக தனது வார்ட்ரோப் ரூமுக்குச் சென்று அங்கிருந்த லாக்கரிலிருந்து ஒரு நோட்டுக்கட்டை எடுத்து வந்து அதை அனன்யாவின் கைகளில் திணித்தான். இந்தா, இத வச்சுக்க, தேவைக்கு அதிகமாவே பிச்சை போடுறதுதான் இந்த ருத்ரனோட வழக்கம் என்றவன் அவளை தீயாக முறைத்துவிட்டு தன் அறையை விட்டு வெளியே சென்றான். அனன்யாவிடம் ஏன் இப்படி சொன்னான் என்று அவனாலேயே புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளிடம் மட்டும் அவனின் வார்த்தைகள் கட்டுப்பட மறுத்தன. ஒருவேளை தன்னுள் எழும் உணர்ச்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைத்தானோ என்னவோ. வேகமாக வீட்டை விட்டு வெளியேறியவன் தனது காரில் அமர்ந்து ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு சீட்டில் தலையை வைத்து கண்களை மூடிக்கொண்டான். அனன்யாவின் வாடிய முகமும் அவளின் கோபமும் அவன் மனதில் திரும்பத் திரும்ப வந்து கொண்டிருந்தது. அதனால் ருத்ரன் வருத்தமடைந்தான். கோபமாக சீட்டை குத்தியவன், என்னை விட்டு விலகியே இரு அனன்யா, என் மேல உனக்கு எந்த உரிமையும் இல்ல. இன்னும் கொஞ்ச மாசம்தான், அதுக்கப்புறம் நானே உன்னை என் லைஃப்ல இருந்தும் இந்த வீட்ல இருந்தும் தூக்கி எறிஞ்சிருவேன். அது வரைக்கும் எனக்கு நிம்மதிய குடு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். பிறகு ரிஷியை அழைத்தவன், ரிஷி, வேலையை சீக்கிரம் முடிச்சாகணும். அந்த ஆளு தன்னோட மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்து அசிங்கப்பட்டு நிக்கிறத நான் சீக்கிரமா பாக்கணும். Got it? என்ற ருத்ரன் கோபமாக போனை கட் செய்துவிட்டு தனது லேப்டாப்பில் மூழ்கினான். அனன்யா இன்னும் தன் கையில் இருந்த பணத்தையே பார்த்து கொண்டு சிலையாக நின்றிருந்தாள். ருத்ரனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவளது தனிப்பட்ட மரியாதையை சீண்டியதாகவே அவளுக்கு தோன்றியது. இவனை போயா உனக்கு புடிச்சது? இவன் சரியான சைக்கோ அனன்யா.
சீக்கிரம் இவன் கிட்டே இருந்து விலகி போக பாரு என்று பல்லை கடித்து தனக்குத்தானே தைரியம் சொன்னவள் வேகமாக கீழே இறங்கி வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு மார்க்கெட் செல்ல தயாரானாள். பிறகு விஜயேந்தரிடம் அனுமதி கேட்கச் சென்றாள். விஜயேந்தர் அனன்யாவை தனியாக அனுப்ப மறுத்துவிட்டார். அனன்யாவின் வாடிய முகத்தை கண்டவர் காரில் டிரைவருடன் செல்வதுதான் பாதுகாப்பு எனச் சொல்ல அனன்யாவால் அவரின் வார்த்தைகளை மறுக்க முடியவில்லை. காரில் அமர்ந்த அனன்யா டிரைவரிடம் மார்க்கெட் போங்க என்றாள். திடுக்கிட்ட டிரைவர் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்திக் கொள்ள கேட்டார். மேம், நீங்க கன்ஃபார்மா தான் சொல்றீங்களா? மார்க்கெட்டுக்கு தான் போணுமா என்றார். அனன்யா ஆம் என்று அமைதியாக தலையை ஆட்டினாள். இவ்வளவு பெரிய வீட்டின் மருமகளும் இந்தியாவின் டாப் டென் பிசினஸ் மேன்களில் ஒருவருமான ருத்ரனின் மனைவி ஊரின் லோக்கல் மார்க்கெட்டுக்கு செல்ல விரும்புவது டிரைவருக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவர் இதுவரை பார்த்த பெண்களிலிருந்து அனன்யா மிகவும் வித்தியாசமாக தெரிந்தாள். பொதுவாக இப்படிப்பட்ட பணக்கார பெண்கள் உயர்தர மால்களுக்கும் டிசைனர் ஷோரூம்களுக்கும் மட்டுமே செல்வார்கள். மார்க்கெட்டிலிருந்து சிறிது தூரத்திலேயே காரை நிறுத்திவிட்ட டிரைவர், மேடம், கார் இதை தாண்டி போக முடியாது, நீங்க இதுக்கு மேல நடந்துதான் போகணும் என்றார். அனன்யா தலையை அசைத்துவிட்டு காரிலிருந்து இறங்கினாள். டிரைவர் அவளுடனேயே நடக்க அதை கண்ட அனன்யா, இல்ல நீங்க வர வேண்டாம், நானே பாத்துக்கிறேன், நீங்க இங்கே இருங்க என்றாள். இல்ல மேடம், அது வந்து என்று டிரைவர் ஏதோ சொல்ல வர அனன்யாவின் பார்வையில் அவர் வாய் மூடிக்கொண்டது. பிறகு மெல்ல மார்க்கெட்டுக்குள் நுழைந்தாள். குறுகிய தெரு, ரோட்டோர கடைகள் என மார்க்கெட்டில் கூட்டம் அதிகமாக இருந்தது. அதையெல்லாம் பார்த்த அனன்யாவிற்கு பழைய நினைவுகள் வந்தது. அவள் மெல்ல அதையெல்லாம் அசை போட்டபடி நடக்க பல நாட்களுக்குப் பிறகு நன்றாக உணர்ந்தாள். நேரம் வேகமாக ஓட அவசரமாக தனக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டு வெளியே வந்தாள். திருப்பத்தில் திடீரென வளைந்த ஒரு ஆட்டோ அவள் மீது மோதவர அனன்யா ஸ்தம்பித்து நின்றாள். அவள் சுதாரிப்பதற்குள் ஆட்டோ நெருக்கத்தில் வந்துவிட்டதால் எல்லாம் முடிந்தது என அவள் பயத்துடன் கண்களை மூட திடீரென்று அவளை யாரோ இழுத்தனர். பயத்தில் கண்களை மூடிக்கொண்டு நின்ற அனன்யா தன்மேல் எதுவும் மோதாததை உணர்ந்து நிமிர்ந்து பார்த்தாள். அவளுக்கு எதிரே இருந்தவன் அனன்யாவையும் அவளது பயத்தையும் பார்த்துவிட்டு சிரித்துக் கொண்டு நின்றான். அனன்யா தன் எதிரே சிரித்துக் கொண்டு நின்றவனை பார்த்து ஆச்சரியத்துடன், ஹே, நீ விக்ரம், சியான் விக்ரம் தானே என்றாள். உண்மையில் மார்க்கெட்டிற்கு வந்த பிறகு அனன்யா நல்ல மனநிலையில் இருந்தாள். அதனால் அவளது வழக்கமான குறும்பு அவளை அறியாமல் வெளிப்பட்டது. எஸ், நானேதான் என்றவன் சட்டென சுதாரித்து, எது சியான் விக்ரமா? ஏன் இப்படி என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல இப்படி டேமேஜ் பண்றீங்கன்னு வருத்தப்படுறதா என்று கேட்டான். ஏய், நீங்க தான் இப்ப கூட எஸ் நானே தான்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன? பரவாயில்ல, சியான் விக்ரம்னு பேர் எடுக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க என்று அனன்யா கலாய்க்க, இன்னைக்கு ஏதோ முடிவோட இருக்க போல, நடத்து நடத்து என்ற விக்ரம் ஆச்சரியமான முகபாவத்துடன், ஆனா R R groups owner Vijayendar வீட்டு மருமகளை இப்படி லோக்கல் மார்க்கெட்ல பாப்பேன்னு நான் நினைக்கவே இல்ல என்றபடி அனன்யாவின் கையில் இருந்த பையை வாங்கிக் கொண்டான் விக்ரம். அனன்யாவும் முன்னோக்கி நடந்தபடி கேலியாக, ம் எனக்கும் கூட அதே சந்தேகம்தான். தி கிரேட் மோகன் குடும்பத்து வாரிசு இப்படி லோக்கல் மார்க்கெட்டுக்கு வந்து மூட்டை தூக்கிட்டு அலைவார்னு நானும் நினைக்கல என்றாள். வாவ், இன்னைக்கு நீ ஃபுல் ஃபார்ம்ல இருக்க போல, நானா வந்து மாட்டிக்கிட்டேனா என்ன என்று சிரித்த விக்ரம், சரி நீ என்ன பத்தி என்ன நினைக்கிற என்று கேட்டான். அனன்யாவின் நடை சட்டென்று நின்றது. குழப்பத்துடன் அவனை பார்த்து என்ன என்றாள். விக்ரம் தன் வார்த்தைகளை திருத்திக் கொண்டு, இல்ல இல்ல தப்பா எடுத்துக்காத, நான் உன்னையும் என்னையும் பத்தி கேக்கல, நமக்குள்ள இருக்கிற நம்மோட ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி கேக்குறேன், நட்பை பத்தி சொல்றேன் என்றான். அனன்யா சாதாரணமாக திரும்பி, அதுவா, எனக்கு ஒன்னு அதிகம் தெரியாதே, அப்புறம் எப்படி என்று அனன்யா இழுக்க விக்ரம் முகம் சுளித்தான். இது நம்மளோட ரெண்டாவது மீட். ஃபர்ஸ்ட் மீட்லயே உன் பேரை நீ சொன்ன, என் பேரை நான் சொன்னேன், நமக்குள்ளதான் அப்பவே அறிமுகம் ஆயிடுச்சே, ஒருத்தர ஒருத்தர் தான் நமக்கு தெரியுமே, அப்புறம் எப்படி நான் உனக்கு தெரியாதவனாவன் என்றான். அவனுடைய குழந்தைத்தனமான கேள்வியை பார்த்த அனன்யாவுக்கு லேசாக சிரிப்பு வந்தது. அவள் சிரித்துக்கொண்டே, இது சாதாரண ஃப்ரெண்ட்ஷிப் தானே, இதுக்கு ஏன் இப்படி சின்ன குழந்தைத்தனமா கேள்வி கேக்குற என்றாள். அவளின் சிரிப்பில் தொலைந்து போன விக்ரம், உனக்காக நான் குழந்தையா மாறக்கூட தயாரா இருக்கேன் என்றான். அதை கேட்டு அனன்யா திடுக்கிட்டாள். என்ன என்ன இப்ப நீ என்ன சொன்ன என்று கேட்டாள். அவளது பதட்டத்தை உணர்ந்த விக்ரம் பேச்சை மாற்றினான். அதெல்லாம் விடு, ஃப்ரெண்டா இருக்கத்தான் இப்ப விரும்பல, அட்லீஸ்ட் என் கூட ஒரு கப் காஃபி சாப்பிடலாம் இல்லையா, ப்ளீஸ் தயவு செஞ்சு இப்போ இதுக்கும் தடை போட்டுடாத, ப்ளீஸ் ப்ளீஸ் என்றான். விக்ரம் பலமுறை கெஞ்சவும் அனன்யா வேறு வழியின்றி கடைசியாக ஒப்புக்கொண்டு, ஓகே ஓகே வர்றேன் என்றாள். உண்மையில் அவளுக்கு போக விருப்பமில்லை. ஆனால் விக்ரம் குழந்தை போல கெஞ்சியதால் தான் தயங்கியபடி சரி என்றிருந்தாள். அவள் ஒத்துக்கொண்டதும் பளீரென சிரித்த விக்ரம், அப்ப போலாம், பக்கத்திலேயே ஒரு காஃபி ஷாப் இருக்கு, நாம நடந்தே கூட அங்க போயிடலாம் என்றான். அவனது மகிழ்ச்சியை கண்ட அனன்யா தலையை மட்டும் அசைத்து நடக்க ஆரம்பித்தாள். அனன்யாவின் பார்வை முன்னே இருக்க விக்ரமின் கண்களோ அவள் முகத்தை மட்டுமே மீண்டும் மீண்டும் பார்த்து கொண்டிருந்தது. அவளை பார்த்து மெல்லச் சிரித்தான். கிட்டத்தட்ட ஒரு டீனேஜ் பையனைப் போலவே அவன் அனன்யாவுடன் இருக்கும்போது நடந்து கொண்டிருந்தான். விக்ரம், ஏன் இப்படி சைல்டிஷா பிஹேவ் பண்ற, கொஞ்சமாச்சும் மெச்சூர்டா இரு ப்ளீஸ் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாலும் அவளிடம் குழந்தையாக குழைய மட்டுமே அவனுக்கு பிடித்திருந்தது. நடந்து கொண்டிருந்த அனன்யா கண்களில் ஒரு மூலையில் இருந்த பானிபூரி ஸ்டால் பட்டது. இப்போது அதை பார்த்து அனன்யாவின் மனம் சிறு குழந்தையாக குதிக்க நாக்கில் எச்சில் ஊற ஆரம்பித்தது. அவளை அறியாமல் அவளது கால்கள் பானிபூரி கடையை நோக்கிச் சென்றது. சிறுவயது நினைவுகள், கல்லூரியின் கலாட்டாக்கள், நண்பர்களுடன் செய்த சேட்டைகள், அப்பாவிடம் செல்லம் கொஞ்சுதல், அம்மாவிடம் வாங்கும் செல்ல திட்டு என ஒவ்வொன்றாக அவள் மனதில் வலம் வர ஆரம்பித்தது. தன் கடந்த காலத்தை எண்ணிய அனன்யாவின் கண்கள் ஈரமானது.
அவள் இங்கு வந்ததிலிருந்து அவளது வாழ்க்கையின் இது போன்ற அழகான தருணங்கள் அவள் வாழ்க்கையிலிருந்து தொலைந்து போயிருந்தன. உடன் நடந்த விக்ரம் அனன்யாவின் சோகத்தையும் அவள் கால்கள் செல்லும் திசையையும் பார்த்தான். கடைக்கு சற்று தள்ளியே சட்டென நின்றுவிட்ட அனன்யாவின் கண்களில் ஆளைச் சாய்க்கும் ஏக்கம் தெரிந்தது. அன்று கிளப்பில் பார்த்த அதே வலியை இன்று மீண்டும் அனன்யாவின் கண்களில் விக்ரம் பார்த்தான். ஆனால் அதற்கான காரணத்தைத்தான் அவனால் இதுவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. அனன்யாவின் மனநிலையை மாற்ற எண்ணியவன் மெல்ல, உனக்கு ஓகேனா நாம ஏன் காஃபிக்கு பதிலா பானிபூரி சாப்பிட்டுக்கிட்டே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை தொடரக்கூடாது என்று கேட்டான். அனன்யா அவனை குழப்பத்துடன் பார்க்க அவன் அவளை பின்தொடரும்படி சைகை செய்து முன்னே சென்றான். அனன்யாவும் தயக்கத்துடன் தலையை அசைத்து அந்த பானிபூரி வண்டியை நோக்கிச் சென்றாள். அண்ணா, ரெண்டு பிளேட் பானிபூரி என்றான் விக்ரம். அனன்யா அவனை பார்த்து விக்ரம் என்றாள். விக்ரம் புன்னகையுடன் அவளை நோக்கித் திரும்பினான். அனன்யாவின் மனம் மீண்டும் பழைய அனன்யாவாக மாறியிருந்தது. அதனால் குறும்பாக, ஆ மிஸ்டர் சியா, பானிபூரி சாப்பிடுறதுக்குன்னு ஒரு ரூல் இருக்கு தெரியுமா என்று கேட்டாள். மிஸ்டர் சியானா? இது அதை விட மோசமா இருக்கே. சரி, ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படித்தான், பரவாயில்ல, அது என்ன ரூல்னு சொல்லுமா என்று ஆர்வமாக கேட்டான் விக்ரம். அனன்யாவும் பானிபூரியை பார்த்த உற்சாகத்தில், யார் முதல்ல போதும்னு சொல்லி பானிபூரி சாப்பிடுறத நிறுத்துறாங்களோ அவங்க தான் ரெண்டு பேர் சாப்பிட்டதுக்கும் பணம் கொடுக்கணும் என்றாள். உடனே விக்ரம் ஆச்சரியமும் கேலியுமாக, விஜயேந்தர் குடும்பத்து மருமக இவ்ளோ கஞ்சத்தனம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாதே என்றான். ஹலோ, சாக்கு சொல்றதுக்கு பதிலா நீங்க ஏன் பயமா இருக்குன்னு சொல்லி போட்டியிலிருந்து விலக கூடாது என்று கேட்டாள் அனன்யா. எது, எனக்கு பயமா என்று கேட்ட விக்ரம் சட்டையின் கையை சுருட்டிக் கொண்டு, இன்னைக்கு யார் ஜெயிக்கிறான்னு பாத்துடலாம் வா என்றவன் கடைக்காரரை பார்த்து, அண்ணா சீக்கிரம் கொடுங்க, நான் யாருன்னு நிறைய பேருக்கு காட்ட வேண்டியது இருக்கு என்றான். ஆ, நல்ல காரமா தாங்க என்ற அனன்யாவும் இப்போது அதிக உற்சாகத்தில் கைகளை தேய்த்துக் கொண்டிருந்தாள். பல நாட்களுக்குப் பிறகு அவள் தன் வாழ்க்கையின் இழந்த இனிய நினைவுகளை அனுபவிக்கத் தயாரானாள். விக்ரமுக்கும் அனன்யாவுக்கும் இடையே போட்டி தொடங்கியது. முதல் பானிபூரி வாய்க்குள் சென்ற உடனேயே விக்ரமின் நாக்கு எரிய ஆரம்பித்தது. ஆ ஆ என்றவனுக்கு மிகவும் காரமாக இருந்தது. ஆனால் அனன்யாவின் சிரித்த முகத்தை கண்டவுடன் அவன் மீண்டும் மெய்மறந்து போனான். அனன்யாவின் அப்பாவி முகம் யாருடைய இதயத்தையும் காதலிக்க வைக்கும். அவள் மகிழ்ச்சியுடன் பானிபூரியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். விக்ரமும் அவளை பார்த்தபடி பானிபூரியை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ஐந்து ஆறு பானிபூரியை சாப்பிட்ட உடனேயே விக்ரமின் உடல்நிலை மோசமடையத் தொடங்கியது. அவன் கண்கள் சிவந்து கண்ணிலிருந்து நீர் வழிய ஆரம்பித்தது. அவனது நிலையை பார்த்த அனன்யா சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள். அவள் பல நாட்களுக்குப் பிறகு இன்றுதான் வெளிப்படையாகச் சிரித்திருந்தாள். அதைக் கண்ட விக்ரம் தன்னை மறந்து அவளை பார்க்க ஆரம்பித்தான். அவனது நிலையைக் கண்ட அனன்யா வேகமாக தண்ணீர் எடுத்து தன் சேலையின் முந்தானையை நனைத்து அவனது முகத்தையும் கண்களையும் துடைத்து அவனுக்கு குடிக்க தண்ணீரும் கொடுத்தாள். அவளின் அக்கறையில் உண்மையில் விக்ரமுக்கு மெய் சிலிர்த்தது.
அதே சாலையில் அருகில் டிராபிக் சிக்னல் ரெட் லைட்டாக மாற அசுர வேகத்தில் பறந்திருந்த அனைத்து கார்களும் ஓய்வெடுக்க ஆரம்பித்தன. அப்படி நிறுத்தப்பட்ட வாகனங்களில் ஒன்றில் அமர்ந்து தனது லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தான் ருத்ரன். அவனுடன் அவனது அசிஸ்டன்ட் உதய் இருக்க முன் சீட்டில் பாடிகார்டு ஜெகன், டிரைவர் என அமர்ந்திருந்தனர். எதேச்சையாக ஜெகனின் கண்கள் அனன்யா நின்றிருந்த பானிபூரி ஸ்டாலில் விழுந்தது. அங்கு அனன்யாவை எதிர்பார்க்காதவன் ஆச்சரியத்துடன், அனன்யா மேடம் இங்க இருக்காங்க என்றான். லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்த ருத்ரனின் காதுகள் இதை கேட்டதும் விரிந்தன. ஜெகன் மெல்லிய குரலில் முணுமுணுத்திருந்தான். ஆனால் ருத்ரன் காதில் விழ அனன்யா என்ற ஒற்றை வார்த்தை போதுமானதாக இருந்தது. லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்த அவன் விரல்கள் சிலையாக பார்வை மட்டும் வெளியே பார்த்தது. அங்கே ஒரு இளைஞனின் முகத்தை அனன்யா தன் முந்தானையால் சுத்தம் செய்து சிரித்துக் கொண்டிருந்தாள். ருத்ரனால் அந்த இளைஞனின் முகத்தை பார்க்க முடியவில்லை. ஆனால் அவன் முதுகை மட்டும் பார்த்து அவன் தன் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவன் இல்லை என்று ருத்ரனுக்கு நன்றாகவே புரிந்தது. அவன் மனதில் இப்போது பல கேள்விகள் எழ அனன்யா மீதான கோபமும் அதிகமாகிக் கொண்டிருந்தது. ஆனால் அவன் எதுவும் செய்ய முயலும் முன் சிக்னல் பச்சை நிறமாக மாறிட டிரைவர் வண்டியை வேகப்படுத்தினார். கார் முன்னோக்கி நகர்ந்தாலும் ருத்ரனின் மனது அவன் பார்த்த காட்சியையே மனதில் போட்டு உருட்டியது. அவன் இதயத்தில் ஒரு வேதனை எழ ஆரம்பித்தது. மேலும் அனன்யா மீதான கோபம் அவனை எரிமலையாக சிவக்க வைத்திருந்தது. ருத்ரனின் முகத்தை பார்த்தபடி அவன் அருகிலேயே அமர்ந்திருந்த உதய்க்கு மூச்சு விடுவதற்கு கூட பயமாக இருந்தது. சற்று நேரத்திலேயே ஸ்டாப் the car என்ற கர்ஜனை ஒன்று ருத்ரனிடமிருந்து வெளிப்பட்டது. டிரைவர் பயந்து போய் பிரேக்கை அழுத்த சீட் பெல்ட் போட்டிருந்ததனால் அனைவரும் முன்னே சென்று மோதாமல் தப்பித்தனர். இறங்குங்க என்ற கர்ஜனை அடுத்து வர அனைவரும் பதறி இறங்கினர். ருத்ரனும் வேகமாக காரிலிருந்து இறங்கி டிரைவிங் சீட்டில் அமர்ந்து அங்கிருந்து படு வேகமாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். கார் அவன் கையில் காற்றை கிழித்து பறக்க ஆரம்பித்தது. எபிசோட் பதினெட்டு. விக்ரம் இதற்கு மேல் தன்னால் பானிபூரி சாப்பிட முடியாது என மறுத்துவிட்டான். அவனின் தோற்றத்தைக் கண்டு சிரித்த அனன்யா, என்னாச்சு மிஸ்டர் சியான் விக்ரம், என்னமோ நான் யார்கிட்டையும் தோத்ததே இல்லைன்னு சவால் விட்டீங்க, இப்ப என்ன ஆச்சா, பணத்தை எடுத்து கொடுங்க என்றாள். அவளது சிரித்த முகத்தை பார்த்த விக்ரம், நான் ஏற்கனவே உன்கிட்ட தோத்துட்டேன் அனன்யா, லைஃப்ல மொத தடவை தோத்தாலும் உன் கூட இருக்கும்போது ஜெயிச்சிட்டதாவே ஃபீல் பண்றேன் என்று மெல்லிய குரலில் சொன்னான். அடுத்த பிளேட் பானிபூரியை உள்ளே தள்ளிக் கொண்டிருந்த அனன்யா அவன் ஏதோ சொன்னது போல இருக்கவும் திரும்பி, ஏதாவது சொன்னியா என்று கேட்டாள் அனன்யா. இல்லை என்று தலையாட்டிய விக்ரம் பர்சிலிருந்த ஒரு இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை எடுத்துக்கொண்டு கடைக்காரரை நோக்கி நகர்ந்தான். கடைக்கார அண்ணன் அவன் கையில் இருக்கும் நோட்டுகளை பார்த்துவிட்டு, சார் என்கிட்ட ரெண்டாயிரத்துக்கு சேஞ்ச் இல்ல சார், அதுவும் இல்லாம இந்த நோட்டுக்கு விதி முடிஞ்சிருச்சு, சீக்கிரமா பேங்க்ல போய் மாத்திருங்க, இல்ல செல்லாதுன்னு சொல்லிட போறாங்க என்று ஃப்ரீ அட்வைஸ் வேறு கொடுத்தார் கடைக்காரர். அதுக்கு இன்னும் டைம் இருக்குண்ணா, அப்புறம் இதுக்கு நீங்க பாக்கி எல்லாம் தர வேணாம். இன்னைக்கு நாள்ல நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கோம், அதனால இது உங்களுக்கு என்னோட கிஃப்ட் என்ற விக்ரமின் கண்கள் அனன்யாவை நோக்கி சென்றது. கடைக்காரர் சிரித்தபடி பணத்தை வாங்கிக் கொண்டார். அதே நேரம் விக்ரமின் வார்த்தைகளை கேட்ட அனன்யா, இந்த பணக்காரங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? ஒருத்தன் என்னன்னா பணம் இருக்குன்னு ஓவரா ஆடுறான், இன்னொருத்தன் பணத்தை மதிச்சு செலவு பண்றான். என்னால இவங்களை புரிஞ்சுக்கவே முடியல என்று தனக்குள் எண்ணிக்கொண்டாள். அனன்யாவின் அமைதியைக் கண்ட விக்ரம் அவளின் முன் கையசைத்து அவளின் யோசனையை கலைத்தான். ஏ அனன்யா, என்னாச்சு உனக்கு? இருக்கியா இல்ல கனவு காண போயிட்டியா என்றவன் அனன்யா முறைப்பதைக் கண்டு, இல்ல இன்னைக்கு வேற போட்டி எதுவும் இல்லையான்னு கேட்டேன் என்றான். சற்று யோசித்த அனன்யா, கவலைப்படாத, இன்னைக்கு இவ்ளோதான், நாளைக்கு வேணும்னா வேற பாக்கலாம் என்றாள். அவள் யோசனையைக் கண்டு முதலில் பயந்த விக்ரம் பிறகு அவளது வார்த்தைகளை புரிந்து கொண்டு லேசான கேலியுடன், என்ன விஷயம், இன்னைக்கு ஏதோ எதேச்சியா பாத்துக்கிட்டோம், நல்லது அதிர்ஷ்டம்னு நினைச்சேன். ஆனா நீ என்னன்னா இப்பவே நாளைக்கு மீட் பண்ண பிளான் போடுற போல, ஒருவேளை என்னோட கம்பெனி உனக்கு பிடிச்சிருச்சா என்ன என்று கேட்டான். அனன்யா அவனை முறைத்துவிட்டு, மிஸ்டர் சியான், நீங்க ரொம்ப அட்வான்ஸா யோசிக்கிறீங்க, அதனால மூளைய கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. சரி, எனக்கு ரொம்ப லேட்டாச்சு, இப்ப நான் கிளம்பணும், பாய் என்று அனன்யா காரை நோக்கி செல்ல ஏதோ யோசித்த விக்ரம் அவளை நோக்கி ஓடி வந்து அவளுடன் நடக்க ஆரம்பித்தவன், சரி அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீ எனக்கு இப்ப வர பதில் சொல்லல, ஆனா எனக்கும் இப்போ அந்த விண்டேஜ் கிளப்புக்கும் போகணும் போல தோணுது, நீ என்னையும் உன்னோட குரூப்ல அதுல மெம்பரா சேர்த்துக்கிறியா என்று கேட்டான். விக்ரம் சொன்னதை கேட்டு அனன்யா லேசாகச் சிரித்தாள். பிறகு எதையோ யோசித்து விட்டு, இந்த ஐடியா அவ்ளோ மோசமா இல்ல, நீ முயற்சி பண்ணு, நான் யோசிச்சுட்டு சொல்றேன் என்று அனன்யா காரின் அருகே வந்திருந்தாள். டிரைவர் அவளுக்காகத்தான் காத்திருந்தார். அனன்யா வருவதை பார்த்த டிரைவர் பின் கதவை திறந்துவிட்டு நிற்க அனன்யா ஏறாமல் விக்ரமை திரும்பி பார்த்தாள். அவனது முகம் வாடியிருந்தது. அவனது முகத்தை பார்த்த அனன்யாவிற்கு காரில் உட்கார மனம் வரவில்லை. அதனால் அவன் அருகில் வந்து கையை நீட்டி, மிஸ்டர் விக்ரம், நீங்க எப்பவும் என்ன சியான் விக்ரம்னு கூப்பிட அனுமதிப்பீங்களா என்று கேட்டாள். விக்ரம் முதலில் புரியாமல் பார்த்தான். பிறகுதான் அவள் நட்புக்கரம் நீட்டுகிறாள் என புரிந்து மகிழ்ச்சியுடன் சிரித்தான். இந்த தருணத்தில் அனன்யாவால் தான் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்றுதான் விக்ரமுக்கு சொல்ல தோன்றியது. சந்தோஷத்தில் மனதிற்குள் குத்தாட்டம் போட்டவனுக்கு முதலில் என்ன சொல்லவென்று புரியவில்லை. பிறகு சுதாரித்துக் கொண்டு வேகமாக அனன்யாவின் கையை பிடித்து கண்டிப்பா என்றான். இதை கேட்ட அனன்யா சிரித்துக்கொண்டே விக்ரமிடமிருந்து கையை வேகமாக விடுவித்துக் கொண்டாள். சரி, அப்ப நான் கிளம்புறேன், தாத்தா வீட்ல எனக்காக காத்துட்டு இருப்பாரு என்றவள் வேகமாக காரில் ஏறி அங்கிருந்து கிளம்பினாள். விக்ரமின் கால்கள் ஏறக்குறைய காற்றில் மிதக்க ஆரம்பித்தது. அவன் தன்னை சுற்றியிருந்தவர்களை கட்டிப்பிடித்து அவர்களை தூக்கிச் சுற்றி, அவ என் ஃப்ரெண்டா இருக்க ஓகே சொல்லிட்டா, இப்ப அவ என் ஃப்ரெண்டு என்று சந்தோஷத்தில் பைத்தியம் போல கத்திக் கொண்டிருந்தான். மறுபுறம் வீட்டிற்கு வந்த அனன்யாவோ இன்று விக்ரமுடன் இணைந்து தனது பழைய வாழ்க்கைக்கு மீண்டும் சென்று வந்திருந்தாள். அந்த மகிழ்ச்சியில் மூழ்கி அனைவருக்கும் உணவு சமைத்தாள். மேலும் கேலி செய்து சிரித்தபடி மகிழ்ச்சியுடன் அனைவருடனும் இரவு உணவை உண்டாள். எல்லா வேலைகளும் முடிந்து தனது அறைக்கு வந்தபோதுதான் அறை காலியாக இருப்பதையே கவனித்தாள். அவள் மனம் ருத்ரனை நினைவு கூர்ந்தது. கூடவே இலவச இணைப்பாக அவனுடைய அலட்சியமும் கோபமும் நினைவுக்கு வந்தது. ஆனாலும் இந்த வெற்று அறை அவளுக்கு சோகத்தையே தர வாடிய முகத்துடன் கடிகாரத்தை பார்த்தாள். நீண்ட நேரமாகியும் ருத்ரன் இன்னும் வீட்டிற்கு வந்திருக்கவில்லை. இதென்ன புதுசா, அவர் எப்பவும் லேட்டா தானே வருவாரு என்று நினைத்த அனன்யா சிறிது நேரம் யோசித்துவிட்டு ஃப்ரெஷ் அப் ஆகி சோஃபாவில் சென்று படுத்துக் கொண்டாள். ஆனால் அவள் கண்களில் தூக்கம் மட்டும் வரவில்லை. அவளது கவனம் திரும்ப திரும்ப அவளுக்கு எதிரே உள்ள வெறுமையான படுக்கைக்கே சென்று கொண்டிருந்தது. ஐயோ, நான் ஏன் அந்த சைக்கோவை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கேன்? தினமும் தூங்கும் போதும் கண்ணு முழிக்கும் போதும் பார்த்து பழகிடுச்சா? அனன்யா, நீ இவ்ளோ நல்லவளா இருக்காதடி. அவன் உன்னை எப்படி அவமானப்படுத்தினா, ஆனாலும் நீ அவனை நினைச்சு வருத்தப்பட்டு தேடுற என்று தன்னையே திட்டிக் கொண்டாலும் அவளுக்கான தேடல் அவள் கண்களில் ஓயவில்லை. வெகுநேரம் காத்திருந்தும் ருத்ரன் வராததால் அனன்யாவின் கண்கள் ஏனோ கலங்கியது. மறுநாள் காலை அனன்யா எழுந்து கடிகாரத்தை பார்த்தபோது மணி ஆறு. அவள் அறையை சுற்றி பார்க்க அந்த அறையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. இரவு எப்படி இருந்ததோ அப்படியேதான் இருந்தது. ருத்ரன் அவள் கண்ணில் தென்படவே இல்லை. அது அனன்யாவுக்கு சற்று மன உளைச்சலை கொடுத்தது. வேகமாக எழுந்தவள் வாஷ்ரூமுக்குச் சென்று விரைவாக தயாராகி வந்தாள். அந்த அறையை மீண்டும் பார்த்தாள். எல்லாம் எப்போதும் போல் அமைதியாகவும் சாதாரணமாகவும் இருந்தது. கீழே செல்லும் வழியில் ஒரு பணியாள் தென்பட, நில்லுங்க, நேத்து ருத்ரன் சார் வீட்டுக்கு வந்தாரா என்று கேட்டாள். பணியாள் மறுப்பாக தலையை அசைத்து, இல்ல மேடம், சார் வீட்டுக்கு வரல. ஆனா அவரோட பர்சனல் பாடிகார்டு ஜெகன் சார் மட்டும் ராத்திரி வீட்டுக்கு வந்தாரு. ஆனா அவரும் கூட விடிய காலையிலேயே கிளம்பி போயிட்டாரு என்றான். அனன்யாவிற்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் தன் உணர்ச்சிகளை மறைத்து எதையும் வெளிக்காட்டாமல் முகத்தை மாற்றியவள் அந்த பணியாளை போகச் சொல்லிவிட்டு மீண்டும் தனது ரூமிற்கு திரும்பினாள். இரவு முழுவதும் ருத்ரன் வீட்டிற்கு வரவில்லை என்றதும் அனன்யாவின் இதயத்தில் பயம் சூழ்ந்தது. அவளுக்கு இன்னும் ருத்ரனை பற்றி சரியாக தெரியாது. அதனால் என்ன செய்வதென்று அவளுக்கு புரியவில்லை. அப்போது அவளுக்கு தாத்தாவின் நினைவு வந்தது. அந்த சைக்கோக்கு பிசினஸ்லயும் ஏகப்பட்ட எதிரி இருக்காங்க. அன்னிக்கே ஆக்சிடென்ட் பண்ண பார்த்தாங்க. திரும்ப ஏதாவது ஆகியிருக்குமா? ஒருவேளை தாத்தாவுக்கு அவனை பத்தி ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம். ஆனா நேரா போய் கேட்டா அவர் எதுவும் தப்பா நினைச்சுப்பாரான்னு தெரியலையே என்று எதை எதையோ யோசித்தபடி தன் அன்றாட வேலைகளை செய்தாள். காலை அனைவரும் ஒன்றாக டைனிங் டேபிளில் கூட அனன்யா அனைவருக்கும் பரிமாறினாள். அங்கே அமர்ந்திருந்த யாரும் ருத்ரனை பற்றி பேசவில்லை. அனன்யாவுக்கும் எதுவும் கேட்க தைரியம் வரவில்லை. அனைவரும் சாப்பிட்டுவிட்டு வெளியேறியதும் அறைக்குள் புயலாக நுழைந்து கொண்ட அனன்யாவுக்கு மனம் கொந்தளித்தது. கேலி கிண்டலுக்காகவாவது எப்பவும் அந்த சைக்கோவை பேச்சுல இழுப்பாங்க. ஆனா இன்னைக்கு அதுவும் பண்ணல. அந்த சைக்கோ எங்க போனா நான் யார்கிட்ட தான் கேட்பேன் என்று புலம்பியவள் அந்த நாள் முழுக்க ருத்ரனை பற்றி எண்ணி புலம்பிக் கொண்டே இருந்தாள். ருத்ரன் இல்லாததால் அவள் ஏன் சங்கடமாக உணர்ந்தாள் என்று அவளுக்கே தெரியவில்லை. இரவும் பகலும் ஓடுவது போல ஒரு வாரமும் கடந்து சென்றன. அந்த வாரம் முழுக்க ருத்ரன் வீட்டிற்கு வரவில்லை. நல்ல வேளையாக ருத்ரன் ஏதோ வேலை விஷயமாக வெளியூர் சென்றிருப்பதாகவும் எப்போது திரும்பி வருவான் என்று தெரியாது எனவும் இடையில் மற்றவர்கள் பேசிக்கொள்ள அதன் மூலம் உண்மையை அறிந்து கொண்டாள் அனன்யா. அவளுக்கு ருத்ரனை பற்றிய கவலை அதிகமாக வர ஆரம்பித்தது. ஆனால் அதை மனதிற்குள்ளேயே அடக்கிக் கொண்டாள். எதையும் யாரிடமும் வெளிப்படுத்த விரும்பவில்லை. ஒரு நாள் மாலை அனன்யா தாத்தாவின் அறைக்குச் சென்று கொண்டிருந்தாள். அப்போது அவள் எதிரே ரோஹன் வந்து கொண்டிருந்தான். அவன் தன் அருகிலிருந்த தனுஷை கேலி செய்து சிரித்துக் கொண்டிருந்தான். ரோஹனின் கவனமெல்லாம் அவன் பின்னால் நடந்து வந்த தனுஷ் மீதே இருந்தது. அதனால் அவனுக்கு முன்னால் வந்த ஆகாஷை கவனிக்காமல் அவர் மீது மோதினான். அவர் கையில் ஒரு சிறிய கண்ணாடியிலான பெட்டி போன்ற பொருள் இருந்தது. ரோஹன் மோதிய வேகத்தில் அது அவரது கையிலிருந்து நழுவி தரையில் விழுந்தது. இதைக் கண்ட ரோஹன் பதட்டமடைந்தான். ஆனால் அவன் அருகில் நின்ற ஆகாஷை பார்த்ததும் எதுவும் பேசாமல் அமைதியாகிவிட்டான். ஆகாஷின் பார்வை ரோஹனின் மேல் விசித்திரமாக விழுந்தது. மேலும் அவரது கண்கள் கீழே கிடந்த கண்ணாடி பெட்டியை பார்த்ததும் கோபத்தில் சிவந்தது. அவர் ஆக்ரோஷமாக, நீ திரும்ப ஒரு தடவை என்னோட கௌசல்யாவோட நினைவுகளை என்கிட்ட இருந்து பறிச்சுட்ட. உன்னால ஒவ்வொரு முறையும் நான் என் கௌசல்யாவை விட்டு விலகிட்டே போறேன். என்கிட்ட இருந்தும் என் கௌசல்யாவோட நினைவுகள்ல இருந்தும் தள்ளியே இரு, இல்ல உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்று கத்தினார் ஆகாஷ். தன்னை தன் தந்தை விலக்கி ஒதுக்கி பேசுவதை கேட்ட ரோஹன் அமைதியாக நின்றான். அவர் வார்த்தைகள் அவனது இதயத்தில் ஒரு விரிசலை ஏற்படுத்தி இருந்தது. அதனால் பதிலேதும் சொல்லாமல் அங்கிருந்து அமைதியாக சென்றுவிட்டான். தனுஷும் அவனை பின்தொடர்ந்தான். ஆகாஷ் தனது சொந்த மகனிடம் பேசிய வார்த்தைகளைக் கண்டு அனன்யா அதிர்ச்சியடைந்தாள். உண்மையில் ஆகாஷுக்கும் அவரது இரண்டு மகன்களுக்கும் இடையில் ஏதோ சூழ்நிலை சரியில்லை என்பதை அனன்யா பலமுறை கவனித்திருக்கிறாள். மகன்கள் தந்தையைப் பற்றி கவலைப்படுவதில்லை, தந்தையும் மகன்களைப் பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்களை பார்த்து அவர்களின் உறவை யாராலும் யூகிக்க முடியாது. ஒருவேளை ஆகாஷின் சுபாவம் இப்படித்தான் இருக்கும், அதனால்தான் அவர் யாரிடமும் இதுவரை பேசுவதில்லை என்றே இத்தனை நாள் நினைத்திருந்தாள். ஆனால் இன்று அவளுக்கு இதில் வேறு ஏதோ பிரச்சனை உள்ளதாக தோன்றியது. அனன்யாவுக்கு ரோகனை நினைத்து மனதில் பாரம் கூடியதைப் போல இருந்தது. ஏதோ யோசித்தபடி அவனது அறைக்குச் சென்றாள். ரோகன் தன் அறையில் அமைதியாக ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்தான். தனுஷ் அவனை தன்னுடன் பேச தூண்டிக் கொண்டிருந்தான். ஆனால் அவனோ தனுஷை சற்றும் கண்டுகொள்ளாமல் தன் நினைவில் மூழ்கியிருந்தான். டேய் ரோஹன், அவரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் விட்டு தள்ளுடா, ஃபீல் பண்ணாத, இது நமக்கு பழக்கம் தானே. உனக்கு அவர் மேல கோபமா? அட்லீஸ்ட் அந்த மனுஷனை பத்தி என்கிட்ட ஏதாவது திட்டு, இல்ல கஷ்டமா இருக்கா என்கிட்ட சொல்லி அழு, இப்படி மனசுக்குள்ள போட்டு புழுங்காதடா என்று எதெதுவோ சொல்லியும் ரோஹன் அமைதியாகவே இருக்க, அதற்கு மேல் அவனை எப்படி சமாதானம் செய்வது என தெரியாமல் தடுமாறிய தனுஷ் அவனுக்கு ஆதரவாக அவன் அருகிலேயே நின்றான். அப்போது அவன் அறையின் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது.
ரோஹன் தன் அண்ணி அனன்யாவை பார்க்க அனன்யா கையில் ஃபர்ஸ்ட் எய்ட் மருத்துவ பெட்டியுடன் உள்ளே வந்தாள். அனன்யாவை பார்த்த ரோஹன் தன் மனதின் வலியை மறைத்துக் கொண்டு ஒரு பொய்யான புன்னகையுடன், என்ன அண்ணி, அதிசயமா என் ரூமுக்கு வந்திருக்கீங்க, எதுவும் வேலை இருக்கா என்று கேட்டான். ஆம் என்று தலையசைத்த அனன்யா அவன் கையை பிடித்து கட்டிலில் உட்கார வைத்தாள். பிறகு தான் கொண்டு வந்த ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டை எடுத்து அவனுக்கு மருந்து போடத் தொடங்கினாள். கண்ணாடி உடைந்ததில் ரோஹனுக்கும் கையில் வெட்டு விழுந்திருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த காயத்திலிருந்து ரத்தம் வெளியேறி காய்ந்திருந்தது. ரோஹன் கூட அதை உணரவில்லை. ஆனால் ரோஹனின் கையில் உள்ள காயத்தை அனன்யா பார்த்துவிட்டாள். ரோஹனின் அடிப்பட்ட கையை சுத்தம் செய்து மருந்து போட்டாள் அனன்யா. அதுவரை இருவருக்குள்ளும் மௌனம் நிலவியது. அங்கிருந்த யாரும் எதுவும் சொல்லவில்லை. அனன்யா பேண்டேஜ் போட்டுவிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டை மூடினாள். பிறகு ரோஹனை பார்த்து அவன் கன்னங்களில் கை வைத்து, ரோஹன் இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டாள். அனன்யா கேட்டதுதான் தாமதம். அதுவரை அடக்கி வைத்திருந்த அவனின் உணர்ச்சிகள் அனைத்தும் கதவை உடைத்துக் கொண்டு வெளிவந்தது. ரோஹன் வேகமாக கீழே அமர்ந்து தன் தலையை அனன்யாவின் மடியில் வைத்து கண்களை மூடினான். அனன்யாவும் எதுவும் பேசாமல் அவனது தலையை அன்புடன் தடவிக் கொடுத்தாள். ரோஹன் நீண்ட நேரம் அனன்யாவின் மடியில் தலை வைத்து அமைதியாக அமர்ந்திருந்தான். வெகு நேரம் கழித்து அவன் கண்களிலிருந்து சில துளி கண்ணீர் துளிகள் வெளிவந்தது. அதை அவசரமாக அனன்யாவிடமிருந்து மறைத்துத் துடைத்தான். ரோஹனை இப்படி பார்க்க பார்க்க அனன்யாவிற்கு மனம் வலித்தது. எப்பொழுதும் சிரித்து விளையாடிக் கொண்டிருக்கும் ரோஹனை பார்த்து பழகியவளுக்கு இந்த ரோஹனை பார்க்க கஷ்டமாக இருந்தது. அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையே உள்ள இந்த இடைவெளிக்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள விரும்பினாள். கேட்கலாம் என நினைத்தவள் ரோஹனின் நிலையை பார்த்துவிட்டு வாயை மூடிக்கொண்டாள். அவனுடைய காயங்களை தெரிந்து கொள்வதில் அவளுக்கு விருப்பமில்லை. அனன்யாவின் மடியில் தலை வைத்திருந்த ரோஹன் அப்படியே தூங்கி போக அனன்யாவும் தனுஷும் அவனை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்து வெளியே வந்தனர். Thanks அண்ணி, ரோஹனுக்கு இப்ப தேவை உங்களோட பாசமும் அன்பும் தான் என்றான் தனுஷ். தனுஷ், நான் உன்கிட்ட ஒன்னு கேட்கவா? ரோஹன் கிட்ட அவனோட அப்பா ஏன் இப்படி நடந்துக்கிறாரு என்று கேட்டாள். கௌசல்யா ஆண்டியோட மரணம் தான் அதுக்கான காரணம். ஆனா அத பத்தி டீட்டெயிலா எனக்கு தெரியல. இத நீங்க ரோஹன் கிட்டயோ இல்ல தாத்தா கிட்டயோ கேட்டா நல்லா இருக்கும் என்ற தனுஷ் அனன்யாவை மேலும் குழப்பிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். வழக்கமான வேலைகளையும் இரவு உணவையும் முடித்துக் கொண்ட அனன்யா தாத்தாவின் அறைக்கு அவரது மருந்தையும் பாலையும் எடுத்துக்கொண்டு சென்றாள். அப்போது ஆகாஷின் அறையிலிருந்து சில சத்தங்கள் வர அந்த திசையை நோக்கி தன் நடைகளை நகர்த்தினாள் அனன்யா. கதவு திறந்திருந்ததால் உள்ளே எளிதாக அவளால் பார்க்க முடிந்தது. ஆகாஷ் தன்னைச் சுற்றி அந்த கண்ணாடி துண்டுகளை வைத்து அதை இணைக்க முயன்று கொண்டிருந்தார். ஆனால் கண்ணாடி துண்டுகள் கூர்மையாக இருந்தாலும் உடைந்திருந்ததாலும் சரியாகச் சேரவில்லை. இதனால் சோகமான ஆகாஷ், கௌசல்யா, உன்னோட ஒரு நினைவு கூட நான் இழக்க விட மாட்டேன், கவலைப்படாத, நான் உன்னை பாத்துக்கிறேன் என்றவர் மீண்டும் முயற்சித்தார். ஆனால் தொடர் தோல்வி அவரை வேதனைப்படுத்த அந்த கண்ணாடி துண்டுகள் அனைத்தையும் ஒரு பெட்டியில் போட்டுவிட்டு அறையின் பால்கனிக்குச் சென்றார். இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த அனன்யா ஏதோ யோசித்துவிட்டு தாத்தாவின் அறையை நோக்கிச் சென்றாள்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.